அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சுவையான ரொம்ப டேஸ்டான pinnal paniyaram எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இரநூத்தி ஐம்பது கிராம் சீனி எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இரநூறு கிராம் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா ஹீட் ஆகட்டும். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பக்கமும் அந்த நெய் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நெய் எல்லாம் ஊற்றியாச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம பொடிச்சு வச்சுருக்க சுகர் அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பச பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இந்த மாவை நாலாக பிரித்து ஈர துணி போட்டு மூடி வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் கழித்து மாவு ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா மெல்லிசாக வளர்த்திக்கலாம். எவ்வளோ மெல்லிசாக நம்மளால் வளர்த்த முடியுமோ அந்த அளவு மெல்லிசாக வளர்த்திக்கலாம். ரொம்ப மொத்தமாக இருந்தோம்னா பனியாக நல்லா இருக்காது.
இப்போது நல்லா மெல்லிசாக வளர்த்திட்டேன். ஒரு கத்தி வச்சு நீல வாக்கில் கோட் போடுறேன். நீட் நீட்டாக போட்டுக்குங்க. ஓரத்தில் உள்ளதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அதை அடுத்த மாவோடு சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போது அந்த ஒரு ஒரு பீஸ்லேயும் மூணு கோடு இல்லைன்னா அஞ்சு கோடு போட்டு அந்த நடுக்கோட்டில் அந்த மேலே உள்ள மாவை கொண்டு வந்து உள்ளார விட்டு எடுத்தோம்னா நம்மளோட pinnal paniyaram ரெடி. பாருங்கள், நான் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதான், ரொம்ப அழகாக வந்திருக்கு. அதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்போது ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா ஹீட்டாகி இருக்குது எண்ணெய். இப்போ இதில் நான் இந்த பணியாரத்தை சேர்த்துக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சு செவந்து வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம பின்னல் பணியாரத்தை எடுத்துக்கலாம். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக உங்களை சந்திக்கிறேன்.